ගරුතර මහා සංඝරත්නයෙන් අවසරයි. හින්දු, ඉස්ලාම්, කතෝලික පූජක පක්ෂයෙන් අවසරයි. ඇමතිවරුනි, මන්ත්‍රීවරුනි, මේ මණ්ඩලයේ සභාපති ඇතුළු නිලධාරි මහත්වරුනි, අමාත්‍යාංශ ලේකම්තුමනි, සම්භාවනීය අමුත්තනි, මිත්‍රවරුනි, මේ පවිත්‍රාගාරය ආරම්භ කරන්නේ මං හිතන්නේ ලංකාවේ ප්‍රධාන පවිත්‍ර පළවෙනි පවිත්‍රාගාරය හැටියට. මේක විශේෂයෙන්ම අපිට ලැබලා දුන්න මේ ගමේ ජනතාවට ඉඩම් ලබලා දුන්න මේ ගමේ ජනතාවට මං ස්තුති කරනවා. මම හිතන්නේ පොරොන්දුවක් දීලා
மத தலைவர்களே, அமைச்சர்களே, சபையினுடைய தலைவர் அவர்களே, அரசு அலுவலர்களே, உத்தியோகர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இது இந்த பிரதேசத்தினுடைய இலங்கையில் முதலாவது சுத்திகரிப்பு நிலையமாக ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தை எமக்கு மக்கள் மயப்படுத்துவதற்கு வாய்ப்பு கொடுத்த பிரதேசத்தினுடைய மக்களுக்கு நான் நன்றிகளை தெரிவிக்க விரும்புகின்றேன்.
තාලයිඩි ගමේ ඉල්ලීමක් කරලා තියෙනවා ග්‍රාම නිලධාරී කොට්ටාසයක් වෙනම දෙන්න කියලා. ඒක කරන්න කියලා මම ආණ්ඩුකාරතුමියට කියන්ට යනවා.
தாளையடி பிரதேசத்திலே கிராம சேவக அலுவலர் பிரிவொன்றினை மக்கள் கேட்டிருக்கிறார்கள். அதை செய்யுமாறு ஆளுநர் அவர்களுக்கு நான் பணிப்புரை விடுக்க விரும்புகின்றேன்.
මොකද මේ පවිත්‍රාගාරය ආරම්භ කිරීමෙන් යාපනයේ ජලයේ ප්‍රශ්නය බොහෝ දුරට විසඳෙනවා.
இந்த சுத்திகரிப்பு நிலையத்தினை ஆரம்பித்ததன் ஊடாக யாழ்ப்பாணத்தினுடைய குடிநீர் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது.
මේ පවිත්‍රාගාරය නිසා විශාල ජල ප්‍රමාණයක් ලැබෙනවා.
இந்த சுத்திகரிப்பு நிலையம் ஊடாக எங்களுக்கு குடிநீர் பாரிய அளவிலே கிடைக்கப்பெறுகின்றது.
ඒ වගේම අනාගතයේදී බලාපොරොත්තු වෙන්නේ විශේෂයෙන්ම පළවෙනි ආරු ජලාශයත් වැවත් ආරම්භ කරන්න.
பழவியாறு நீர்த்தேக்கத்தையும் நாங்கள் எதிர்காலத்திலே ஆரம்பிக்கவிருக்கின்றோம்.
එතනින් විශේෂයෙන්ම පූර්ණරීන් ප්‍රදේශයට ජලය ලැබෙනවා.
அதனூடாக பூநகரி பிரதேசத்துக்கும் நீர் கிடைக்கப்பெறும்.
ඒ වගේම මම තීරණය කරලා තියෙනවා රිවර් ෆෝ ජැෆ්නා යාපනයේට ගංගාවක් කියන වැඩසටහනටත් ආරම්භ කරන්න.
அதேபோல் ரிவர் ஃபார் ஜப்னா என்கின்ற யாழ்ப்பாணத்துக்குமான நதி நீர் திட்டத்தினையும் நான் ஆரம்பிக்க எதிர்பார்க்கின்றேன்.
මේ පවිත්‍රාගාරයයි රිවර් ෆෝ ජැෆ්නා වැඩසටහන කරාම ඇත්ත වශයෙන්ම යාපනයේ ජල හිඟයක් තියෙන්නේ නැහැ.
இந்த சுத்திகரிப்பு நிலையம் ரிவர் ஃபார் ஜப்னா என்கிற திட்டமும் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற போது யாழ்ப்பாணத்திலே நீர் பிரச்சனை இருக்காது என்று நான் முழுமையாக நம்புகின்றேன்.
වැදමාරාච්චි ප්‍රදේශය අද වාගේ නෙමෙයි, ඒක සස්ත්‍රීක ප්‍රදේශයක් බවට පත් වෙනවා.
வடமராட்சி பகுதி இன்று போல் அல்ல, ஒரு செழிப்பான பிரதேசமாக மாறும் என்பதை நான் உறுதியாக தெரிவிக்க விரும்புகின்றேன்.
ඒ වගේම අපි මතක තියාගන්න උවමනයි මේ ජලයට අපිට ගෙවන්න තියෙනවා.
அதே போல் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும், இந்த நீருக்கு நாங்கள் கட்டணம் செலுத்த வேண்டி இருக்கிறது.
අපි විශේෂයෙන්ම සූර්ය බල ශක්තිය යොදවලා ඒ ප්‍රමාණය අඩු කරන්නට ඉන්නේ.
விசேடமாக சூரிய சக்தியை பயன்படுத்தி அந்த தொகையை நாங்கள் குறைப்பதற்கு எதிர்பார்க்கின்றோம்.
ඒ වගේම මේ නිසා මම ඊළඟ යෝජනාව තමයි මේ ප්‍රදේශයට ඩ්‍රිප් ඉරිගේෂන් ක්‍රම ගෙනල්ලා ස්මාර්ට් ඇග්‍රිකල්චර් ආරම්භ කරන්න.
ட்ரிப் இரிகேஷனை இந்த பிரதேசத்துக்கு கொண்டு வந்து திறன் விவசாயத்தை அல்லது ஸ்மார்ட் அக்ரிகல்ச்சரை இந்த பிரதேசத்திலே அறிமுகப்படுத்துவது என்னுடைய நோக்கமாக இருக்கின்றது.
අපි මේ ජලයට ගෙවනවා නම් එහෙනම් අපේ යුතුයකම තියෙන්නේ ඒ හැම අපි ලබා ගන්න ජලයෙන් ඒ ප්‍රමාණය ලීටර් එකෙන් හැම ලීටර් එකෙන්ම උපරිම ලාභය ලබා ගන්න.
ஆகவே இந்த நீருக்கு நாங்கள் கட்டணம் செலுத்துவோம் என்று சொன்னால் ஒவ்வொரு லீட்டரிலும் இருந்து நாங்கள் உச்ச பயனை பெற்றுக்கொள்ள வேண்டும். அது எங்களுடைய தலையாய கடமையாக இருக்கின்றது.
ඉතින් රිවර් ෆෝ ජැෆ්නා ඒ වගේම මේකේ දෙකෙන් අපි තවත් ආර්ථිකය ශක්තිමත් කරන්නට යනවා.
ரிவர் ஃபார் ஜப்னா அதுபோல இந்த சுத்திகரிப்பு நிலையம் ஊடாக நாங்கள் பொருளாதாரத்தை வலுவூட்ட எதிர்பார்க்கின்றோம்.
ඒ වගේම යාපනයේට දැන් කංකසන්තුරේ වරාය අලුත් වැඩියා කරන්නට ඉන්දියාව එක්ක අපි එකඟ වෙනවා.
அதுபோல காங்கேசன் துறைமுகத்தை நவீனமயப்படுத்துவதற்கு இந்தியாவுடன் நாங்கள் நடவடிக்கை எடுக்கவிருக்கின்றோம்.
සිමෙන්ති කර්මාන්ත ශාලාව තිබුණ ස්ථානයේ අපි විශේෂයෙන්ම ආයෝජන කලාපයක් ආරම්භ කරනවා. පූනරීන් වලත් ඒවා එකක් ආරම්භ කරනවා.
சீமந்த கைத்தொழிற்சாலை இருந்த இடத்திலே நாங்கள் முதலீட்டு வலயம் ஒன்றினை ஆரம்பிக்க எதிர்பார்க்கின்றோம். அதே போன்று பூநகரி பிரதேசத்திலும் அப்படியான ஒரு முதலீட்டு வலயத்தை உருவாக்க நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
එතන ඒ වගේම පලාලි දියුණු කරාම සංචාරක ව්‍යාපාරය පටන් ගන්නවා.
அதுபோல பலாலி பிரதேசத்தை அபிவிருத்தி செய்து சுற்றுலாத்துறையை மேம்படுத்தவும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
බලශක්ති විශේෂයෙන්ම සුළං බලශක්තියත් සූර්ය බල ශක්තියත් මේ ලබා විශාල ලෙස මේ ප්‍රදේශයේ අපිට නිෂ්පාදනය කරන්න පුළුවන්. ඒකෙන් තවත් මුදල් ලැබෙනවා.
அதுபோல இந்த பிரதேசத்திலே உங்களுக்கு தெரியும் காற்று வேலை இருக்கிறது, அதே போன்று சூரிய மின் சக்தி இருக்கிறது. இதனூடாகவும் பொருளாதார நன்மைகள் எங்களுடைய சாதாரண மக்களுக்கு கிடைக்கப்பெறும் என்று நான் நம்புகின்றேன்.
මේ අනුව යාපනයේ දියුණු ප්‍රදේශයක් බවට තමයි ඊළඟ අවුරුදු 5 10 කාලෙදී අපි කරන්න ඉන්නේ.
ஆகவே அடுத்து வருகின்ற 5-10 வருடங்களில் யாழ்ப்பாணம் அபிவிருத்தி அடைந்த பிரதேசமாக மாறும் என்பதை நான் உறுதியாக தெரிவிக்க விரும்புகின்றேன்.
මහා ආණ්ඩුව විශ්වවිද්‍යාලය යාපනයේ විශ්වවිද්‍යාලය ඇති කරන එකට ඇඟිලි ගහන්න නැත්තේ මොකද පළාත් සභාවටයි ඔයගොල්ලන්ට පුළුවන් විශ්වවිද්‍යාල දෙක තුනක් ඇති කරගන්න.
ஆகவே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை தொடர்பாக அரசாங்கம், மத்திய அரசாங்கம் தலையிட முயற்சிக்கவில்லை. உங்களுடைய மாகாண அரசாங்கத்துக்கு முடியும் அப்படி பல பல்கலைக்கழகங்களை இந்த பிரதேசத்தில் ஸ்தாபிப்பதற்கு.
අපි ඉදිරියට යමු. දැන් යුද්ධය ඉවර වෙලා අවුරුදු 20ක් විතර.
ஆகவே நாங்கள் முன்னோக்கி பயணிப்போம். யுத்தம் நிறைவு பெற்று தற்போது 20 வருடங்கள் ஆக போகிறது. நாங்கள் முன்னோக்கி பயணிப்பதற்கான காலம் உதயமாகி இருக்கிறது.
දැන් ඊළඟ යුද්ධේ පටන් ගමු.
நாங்கள் அடுத்த யுத்தத்தை தற்போது ஆரம்பிப்போம்.
සංවර්ධන යුද්ධේ.
அதுதான் பொருளாதார யுத்தம்.
එතනින් තමයි යන්න ඕනේ.
அந்த யுத்தத்தை தான் நாங்கள் ஆரம்பித்து முன்னோக்கி பயணிக்க வேண்டும்.
ඒ වගේම ඒ කරන ගමන් මේ පවිත්‍රාගාරය ලබා දුන්න ADB සංවිධානයට මම විශේෂයෙන්ම මගේ ස්තුතිය ප්‍රකාශ කරනවා.
அதுபோல இந்த சுத்திகரிப்பு நிலையத்தை எங்களுக்கு பெற்றுக் கொடுத்த ADB அமைப்பினருக்கு என்னுடைய விசேட நன்றிகளை நான் தெரிவிக்க விரும்புகின்றேன்.
අපි බංකොලුන්දුනේ කාලෙත් කොහොම හරි මේ වැඩ කටයුතු අපිට කරලා දුන්නා.
உண்மையிலேயே நாங்கள் வங்குரோத்து நிலை அடைந்த போதும் இவர்கள் எப்படியாவது எங்களுக்கு உதவி இந்த திட்டத்தை நிறைவேற்ற எங்களுக்கு பெரும் பங்களிப்பினை வழங்கியிருக்கிறார்கள்.
දැන් අපි OCC හෙවත් අපේ නිල ණයකරුවන්ගේ කොමිටියත් චීනේ එක්සිම් බැංකුව එක්කත් අපි ගිවිසුම් අත්සන් කරලා තියෙනවා.
உத்தியோக கடன் கொடுத்தவர்கள் மற்றும் சீனாவினுடைய எக்ஸிம் வங்கியுடன் நாங்கள் உடன்படிக்கையை கைச்சாத்திட்டிருக்கின்றோம்.
ඒ වගේම බැඳුම්කරුවන් එක්කත් අපි එකඟත්වයට ඇවිල්ලා තියෙන්නේ.
அதே போல இறைமை மிகு முறிகளை கொள்வனவு செய்தவருடன் நாங்கள் இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கின்றோம்.
අපි නිල ණයකරුවන් එක්ක මේ එකඟත්වයට පැමිණි නිසා දැන් මේ රටවල් වල ආධාර අපිට ආපහු ලැබෙන්න යනවා.
அதுபோல கடன் கொடுத்தவர்களுடன் நாங்கள் இணக்கப்பாட்டினை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற படியினால் அவர்கள் எங்களுக்கு உதவிகளை செய்ய தயாராக இருக்கின்றார்கள்.
ජපානයේ ඒ වගේම ප්‍රකාශ කළා ඒ වැඩ කටයුතු ආරම්භ කරලා තියෙනවා.
அதுபோல உங்களுக்கு தெரியும், ஜப்பான் நாடு எங்களுக்கு அது தொடர்பாக அறிவித்திருக்கிறது. அது தொடர்பான பணிகளை மேற்கொள்வதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள்.
අනික් රටවල් එක්කත් අපි ඉදිරියට යනවා.
மற்ற நாடுகளுடன் நாங்கள் ஒன்றாக சேர்ந்து பயணிக்கவிருக்கின்றோம்.
මෝඩි අගමැතිතුමයි මමයි එකඟත්වයකට පැමිණි ඒ ගිවිසුම් ක්‍රියා කරන්නත් අපි දැන් පියවර අරන් අන්තිම පියවර අරගෙන දැන් අත්සන් කරගෙන යනවා.
அதுபோல உங்களுக்கு தெரியும், மோடி பிரதம அமைச்சருடன் நாங்கள் இணக்கப்பாட்டு வந்து விடயங்கள் தொடர்பான ஒப்பந்தங்களை கைச்சாத்திட்டு அது தொடர்பான பணிகளை நாங்கள் விரைவுபடுத்தி இருக்கின்றோம்.
අපේ කිරිපට්ටි ගව පාලනය අමුල් සමාගම එක්ක කාගිල්ස් එක්ක අපි දැන් බාර දීලා තියෙනවා.
அதுபோல எங்களுடைய கால்நடை வளர்ப்பு தொடர்பாக இந்தியாவினுடைய அமுல் கம்பெனி, அதே போன்று எங்கள் நாட்டினுடைய கார்கில்ஸ் கம்பெனியுடன் நாங்கள் கதைத்து அது தொடர்பான வேலைகளை செய்து வருகிறோம்.
ඉතින් රටේ ආපහු මුදල් ඇතුළට ලබා ගන්නවා.
ஆகவே மீண்டும் நாட்டிலே பணம் புழக்கத்துக்கு வருகின்ற, மக்கள் கையிலே காசு வருகின்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது.
පරිහරණය කරනවා.
இன்று மக்கள் மத்தியிலே காசு புழங்குகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் உருவாகி இருக்கிறது.
දැන් අඛණ්ඩව අපි මේවා ඉදිරියට ගෙනියන්න ඕනේ.
ஆகவே தொடர்ச்சியாக இந்த வேலைகளை நாங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும்.
එතකොට රටේ ආර්ථිකයක් දියුණු වෙනවා. යාපනයේත් ප්‍රධාන ආර්ථික මධ්‍යස්ථානයක් බවට පත් වෙනවා.
அப்போது நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்ச்சியடையும். அதுபோல யாழ்ப்பாணம் பொருளாதாரத்தினுடைய முக்கிய நிலையமாக மாறும் என்பதை நான் சொல்ல விரும்புகின்றேன்.
මම මීට වඩා කතා කරන්නට යන්නේ නැහැ. නමුත් ජීවන් තොණ්ඩමන් ඇමතිතුමාට මම ප්‍රශංසා කරන්න ඕනේ. එතුමා විශේෂ උනන්දුවක් අරගෙන මේ කරපු එක ගැන.
உண்மையிலேயே அமைச்சர் ஜீவன் தொண்டமான் ஐயா அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிக்க வேண்டும். அவர் மிகுந்த ஆர்வத்துடன் இந்த வேலை திட்டத்தை நிறைவு செய்வதற்கு முன்னின்று உழைத்தார்.
එතුමාගේ අමාත්‍යාංශයක එකතු වෙලා අපි කඳුකරේ අලුත් ගම්මාන හදනවා. විශේෂයෙන්ම වතුකරේ තියෙන ඒ ගම්මාන වතුකරයෙන් ඉවත් කරලා ආපහු ආණ්ඩුව අරගෙන ගම්මානයට සලකලා ඉදිරියට යනවා.
உண்மையிலே அவருடைய அமைச்சுடன் இணைந்து மலையகத்திலே நாங்கள் புதிய கிராமங்களை உருவாக்கப் போகின்றோம். அங்கிருக்கின்ற தோட்டம் என்கின்ற நிலையை நீக்கி கிராமங்களாக அபிவிருத்தி செய்வதற்கு அவருடன் நாங்கள் இணைந்து பயணிக்கவிருக்கின்றோம்.
මේ නිසා අපිට විශාල වැඩ කොටසක් තියෙනවා අනාගතේ කරන්න. මට ආරාධනා කිරීම ගැන ස්තුති කරමින් මගේ වචන ස්වල්පයක් මම අවසන් කරනවා.
ஆகவே எதிர்காலத்தில் எங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கின்றன. ஒன்றாக சேர்ந்து செய்வதற்கு எனக்கு அழைப்பு விடுத்தமையிட்டு அவருக்கு நன்றி தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.